வைத்தியர் அர்ஜுனன் அவர்கள் சமீப காலமாக பல்வேறு வைத்தியர்கள் தொடர்பாக பல கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார். அந்த வகையில் அந்த கருத்துக்களை பலரும் ஏற்கின்றார்கள், ஒரு சிலர் எதிர்க்கின்றார்கள். அது என்னவாக இருந்தாலும் அவர் முன்வைக்கின்ற கருத்துக்கள் அல்லது முன்வைக்கின்ற விடயங்கள் ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று அங்கு சென்று வருகின்ற நோயாளிகள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் குறித்த அர்ஜுனன் எனப்படுகின்ற வைத்தியர் சத்தியமூர்த்தி தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்களை வெளியிட்டிருந்தார். அதாவது யாழ் போதனா வைத்தியசாலையின் தற்பொழுது பணிப்பாளராக இருக்கின்ற நேர்மையான நிர்வாக திறனுடைய என்று பல்வேறு புகழ்ச்சிகளுக்கு உள்ளான ஒரு நபர், அதுவும் குறிப்பிட்ட ஒரு ஊடகத்தினால் புகழப்பட்டு பிற்காலத்தில் அவர்களுக்கு இடையில் ஏதோ முரண்பாடு ஏற்பட்டது போல அதனால் அந்த ஊடகமே அவரை விமர்சித்து வருகின்றமை அது ஒரு தனிக்கதை. இந்த நிலையில்தான் இப்படியான ஒரு பிரச்சனை இடம்பெற்றிருக்கின்றது. இவ்வாறு சத்தியமூர்த்தி அவர்களுக்கு நிர்வாகத்திறன் இல்லை, அவர் பல்வேறு விடயங்களை கையாண்டமை சரியானதில்லை என்கின்ற அடிப்படையில் பல்வேறுபட்ட சட்ட நுணுக்கங்களுடன் அல்லது மருத்துவ விதிகளின் அடிப்படையில் அவர் பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் சத்தியமூர்த்தி அவர்கள் தனது முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவொன்றினை பதிவிட்டிருக்கின்றார். அதிலே சில ஊடகங்கள் யாழ் போதனா வைத்தியசாலை பற்றி பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். யாழ் போதனா வைத்தியசாலையில் தினசரி விடுதிகளிலும் வெளி நோயாளர் பிரிவுகளிலும் மற்றும் பல்வேறு கிளினிக் பகுதிகளிலும் ஐயாயிரம் பேர் சிகிச்சை பெறக்கூடிய வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வைத்தியசாலை இயக்குவது மிகவும் சிரமமான விடயம். இந்த வைத்தியசாலை பொதுமக்களின் நம்பிக்கைக்கும் அவர்களுடைய சுகாதாரம் சம்பந்தமான சிக்கலான விடயங்களுக்கும் பதில் அளிக்கின்ற ஓர் நிறுவனம். இங்கே இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் கடமையிலே இருக்கின்றார்கள். இவ்வாறு சுறுசுறுப்பாக அர்ப்பணிப்போடு கடமையாற்றுகின்ற இந்த நிறுவனம் பற்றி உங்கள் கருத்துக்களை பொறுப்போடு எடுத்துரைப்பது மிகவும் முக்கியம். தனிப்பட்ட நபர்களின் கருத்தை இந்த நிறுவனத்தின் மீது பாரிய குற்றச்சாட்டாக முன்வைத்து இதன் சேவையை மழுங்கடிக்கின்ற போது பொதுமக்கள் சேவையை சிறப்பாக பெற்றுக்கொள்வதில் பல சிரமங்களை எதிர்கொள்வார்கள். ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் சோர்வடைவதால் அவர்களால் சிறப்பாக கடமையாற்ற முடியாத நிலை ஏற்படும். வேலைப்பளு காரணமாக சமூக ஊடகங்களில் வருகின்ற எல்லா விடயங்களையும் பார்வையிட்டு இவற்றுக்கெல்லாம் பதிலளிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே பொதுமக்களின் வைத்தியசாலை பற்றி எல்லோரும் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒரு பதிவை அவர் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அதற்கு பலரும் கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் ஒருவர் தெரிவித்த கருத்தை இங்கு பார்க்கலாம். தனிநபர்களின் கருத்தை தாங்கள் ஏற்கவில்லையாயின் மறுப்பு தெரிவித்திருக்க வேண்டும், இல்லாவிடில் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தி இருக்க வேண்டும். குறித்த மருத்துவர் பெயர் குறிப்பிட்ட நபர்கள் இதுவரை எதிர்வினை ஆற்றவில்லை. அவ்வாறெனில் எது உண்மையாக கருத வேண்டியதோ அன்றைய கூட்டம் ஒன்றும் தனிநபரின் கருத்திற்காக சேர்ந்த கூட்டம் அல்ல.
தாங்கள் மருத்துவமனைகளில் அனுபவப்பட்ட அவஸ்தைகள் தொடரக்கூடாது என்பதற்காகவும் இருக்கும் பலத்தை சீராக பயன்படுத்தி சேவையாற்ற வேண்டும் என்பதற்காகவே ஒரு சிலரின் தவறான முன்னுதாரண செயற்பாட்டால் ஒட்டுமொத்த மருத்துவத்துறையும் கேலி கூத்தாக்கப்பட்டமை கவலை தரும் விடயம். இருந்தும் குறித்த உண்மைகள் வெளிக்கொணர்ந்தமையாலே பல மருத்துவமனை சீராக இயங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. மற்றொருவர் தெரிவித்த கருத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், தங்களின் தைரியமற்ற தலைமைத்துவம் பல வைத்தியர்களை காவாலிகளாக மாற்றியிருக்கின்றது என்பதே உண்மை. கோல்மி ஆஸ் சார் என்று மரியாதையை கேட்டு பெறும் அளவுக்கு மட்டமான நபர்களாக மாறியிருக்கின்றது. முதலில் வைத்தியசாலைக்கு வருபவர்களிடம் எப்படி நாகரிகமாக பேச வேண்டும், அணுக வேண்டும் என்பதை காவலாளியிலிருந்து சகல உத்தியோகத்தர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். மற்றொரு பதிவாக, உங்களை நம்பி பல வருடங்களாக பல ஆயிரம் டாலர்களை உதவி செய்து கடைசியில் ஓரிருவர் மீது பழி போட்டு எல்லாமே நாசமா போய் அந்த அமைப்பும் இடந்தெரியாமல் போனது ஞாபகம் இருக்கட்டும். அப்போது கூட உங்கள் நேர்மையில் சந்தேகம் வரவில்லை. இன்று எல்லாம் தெரிந்து அமைதியாக இருப்பதால் பல சந்தேகங்கள் எழத்தான் செய்யும். முடிந்தால் சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனை பற்றி ஓர் அறிக்கை விட்டால் என்ன? டாக்டர் அர்ச்சுனா பேசும் விடயத்தில் பல உண்மைகள் இருக்கின்றதையும் அறிவோம். அது உங்களுடன் இருப்பவர்களை மறைக்க மறுக்கப்படுவதையும் அறிவோம். நீங்கள் இப்பவும் நேர்மையின் பக்கம் நின்றால் வாய் திறந்து மக்களிற்காக ஓர் அறிக்கை விடவும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு பலர் தங்களது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே சத்தியமூர்த்தி தொடர்பாக வைக்கப்பட்ட கருத்திற்கு யாழ் போதனா வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற அனைவரையும் இணைத்து சரியான சேவையை வழங்க முடியாத ஒரு நிலை ஏற்படும் என்கின்ற வகையிலே மக்களுக்கு மறைமுக அச்சுறுத்தலை விடுக்கும் வகையில் அவரது முகநூல் பதிவு அமைந்திருப்பதாகவும் பலர் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள்.